ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Motho TV. Motho TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 24-11-2024 Kerala Lottery Guessing Numbers தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பி சண்டே. அக்ஷயா லாட்ரியில் ஏகே 678வது குழுக்கள் நண்பர்களே நம்ம பார்க்க போகிறது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ரிசல்ட் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு கெஸ்ஸிங்கை வந்து பார்த்தீங்கன்னா 3 டிஜிட் நம்பர்ஸ் நம்ம இதில் கால்குலேட் பண்ணுறோம். நம்ம 3 டிஜிட் நம்பர்ஸில் என்னென்ன வரும் நம்ம கால்குலேட் பண்ணி சொல்கிறதுக்கு முன்னாடி 23-11-2024 வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன ரிசல்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா 52 39 94 கொடுத்துருக்காங்க. 994 ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம என்ன கெஸ் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று போட்டுருக்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப் நமக்கு பெரிய ஆதரவாக இருக்கும். கண்டிப்பாக உங்களோட ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வந்து சேருங்கிறத சொல்லிட்டு நம்ம பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல பெஸ்ட் கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோபல் சவிராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 4 வந்து பார்த்தீங்க அப்படின்னா போர்டில் அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. 154 444, அடுத்து 49ஓட காம்பினேஷன் 4 9ஓட காம்பினேஷன் கொடுத்துருக்காருங்க. ஒன்று அழகாக பாஸ் ஆகிருக்கு. ஒரு thanks friend. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்பாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 சி போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. ஹரிராம் விஜய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 சி போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி மதன்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் 9 யூஸ் பண்ணியிருக்கார். பிரதீப் புவனா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏ போர்டில் 9 யூஸ் பண்ணியிருக்காங்க. விக்கி வினோத் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 9 யூஸ் பண்ணியிருக்காருங்க. அதே மாதிரி 4ஓட காம்பினேஷன் கொடுத்துருக்காரு. தலை ரமேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 4 9ஓட காம்பினேஷன் சூப்பராக கொடுத்துருக்காருங்க. இந்த 9உம் ஆட் பண்ணியிருந்தாருன்னா அழகாக வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் பாஸ் ஆயிருக்கும். ஸோ இங்கே பி போர்டில் 9 கொடுக்கார். இந்த பி போர்டில் இருக்கிற 9 இங்கே எடுத்து வச்சிருந்தாருன்னா 100% வின்னிங் தான். சண்டே கைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 4 வந்து சி போர்டில் வின் அடிச்சு கொடுத்துருக்காங்க. பெருமாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 4 சி போர்டில் வின்னுங்க. ஆறுமுகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 4 சி போர்டில் வின் அடிச்சு கொடுத்துருக்கார். கார்த்திக் பாண்டியன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9ஓட காம்பினேஷன் 4 9ஓட காம்பினேஷன் அவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேம் 8க்கு பதிலாக இந்த பி போர்டில் இருக்க 9 எடுத்து வச்சிருந்தாருன்னா 100% வின்னிங் தான். இருந்தாலும் ஒரு 999 கொடுத்து ஏபி டேரெக்டாகவே பாஸ் கொடுத்துருக்காருங்க. உண்மையிலே சூப்பருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராஜ பிரணவ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் ஏ போர்டில் 9 யூஸ் பண்ணியிருக்காரு. கதிர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏ போர்டில் 9 யூஸ் பண்ணியிருக்காருங்க. கோபு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டு அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. அடுத்து முருகேசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரும் சி போர்டு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. பி போர்டும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. சி போர்டு டேரக்ட் வின் அடிச்சு கொடுத்துருக்காரு. ராமலட்சுமி ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் டேரெக்டாக வின்னாக இருக்குது. மனோகரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் 4 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. உண்மையிலே சூப்பர் தான். அடுத்து ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் 9 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. மைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டு அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. 4 சி டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காரு. செந்திலும் சி டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காரு. ராஜா கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 9 ஏ போர்டு பி போர்டு, அதாவது பி போர்டு அழகாக 9 யூஸ் பண்ணியிருக்காருங்க. அதே மாதிரி சி போர்டில் அழகாக 4 வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க. ரவிச்சந்திரன் ரவி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்தாரு. ஏ போர்டும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு.
ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல் போர்டில் 4 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. அடுத்து வந்து சஜித் கேஆர் வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 சி போர்டு டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காரு. ஃபிரோஸ்கான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 440 அழகாக யூஸ் பண்ணியிருக்காருங்க. 9 ஆல் போர்டில் கொடுத்துருக்காரு, பாஸ் ஆயிருக்கு. Thanks Firoz Khan. அடுத்து தென்னரசு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 யூஸ் பண்ணியிருக்காருங்க. பாண்டி ஏற்காடு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 4 9ஓட காம்பினேஷன் சூப்பராக கொடுத்துருக்காருங்க. உண்மையிலே அருமையாக பாஸ் ஆயிருக்கு. Thanks friend. அடுத்து ரமேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரமேஷ்குமார் சி போர்டில் டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காரு 4. ரித்தீஷ் கிருஷ்ணா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 யூஸ் பண்ணியிருக்காங்க. இளங்கோவன் செல்லம்மாள் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 9 பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். கே ராமசாமி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அவரும் 9 வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். 4 காம்பினேஷன் போர்டாக யூஸ் பண்ணியிருக்கார். பிரசாந்த் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 4 சி போர்டில் டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்கார். கலை கலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரும் 4 சி போர்டில் வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க. எல்லாம் சி வின் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து கமெண்ட்ஸ் கொடுத்த அனைத்து நண்பர்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சி வந்து தனியாக வின் அடிச்சு கொடுத்தீங்க, ஏ தனியாக வின் அடிச்சு கொடுத்துருக்கிறீங்க, ஏபிசி டோட்டலாக வின் அடிச்சு கொடுத்தீங்க. அதில் சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சியோட வின்னிங் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 90%க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா சி டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்கீங்க. ரொம்பவே நன்றி நண்பர்களே. Thanks for your comments. இன்னும் அந்த கமெண்ட் கொடுத்த அனைத்து அன்புள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றி. நான் என்ன கெஸ் கொடுத்துருக்கேன்னு ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. நம்ம இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4ஓட போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் 9 4ஓட காம்பினேஷன் போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பிசி டேரெக்டாக இங்கே வந்து கேரண்டி நம்பர் கொடுத்துருக்கோம். பிசி வந்து வின் ஆயிருக்கு நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக பிசி 94 எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் பாக்ஸ் நம்பராக கூட இல்லை, டேரெக்டாகவே 94 பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 9 4 ஏசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏசிலையும் வின் அடிச்சு கொடுத்துருக்கோங்க. கிட்டத்தட்ட ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா ஏசி நம்பர்ஸ் அழகாக பாஸ் ஆயிருக்கு சார். இது ஏசி நம்பர்ஸ் அழகாக பாஸ் ஆயிருக்கு. ஏசியில் ஏசி பாக்ஸ் நம்பர் அழகாக நம்ம வின் அடிச்சு கொடுத்துருக்கோம், எந்த ஒரு மாற்றம் இல்லாமல். அதே மாதிரி 4 வந்து பார்த்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ட் நம்பர் சொல்லியிருந்தோம் 432 4ஓட காம்பினேஷன் நம்பர் பாஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா 4ஓட காம்பினேஷன் நம்பர்ஸ் அழகாக பாஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 4 சி போர்டில் டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்கோம். உண்மையாலுமே இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கால்குலேஷனில் இருந்ததுங்க. இதில் வந்து 4 வந்து பார்த்தீங்கன்னா போர்டு நம்ம மாற்றி வச்சுருந்தாலும் இங்கே கொடுத்த காம்பினேஷன் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 நம்ம வின் அடித்து கொடுத்துருக்கோம். இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல். ஸோ நம்ம இன்றைக்கி ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 90%க்கு மேலே நம்ம வின் அடித்து கொடுத்துருக்கோங்க. அது இல்லாமல் ஒரு கேரண்டியும் கொடுத்துருக்கோம். 94ங்கிற ஒரு கேரண்டி நம்பர் கொடுத்துருக்கோம் நண்பர்களே. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இதை விட நல்ல ஒரு கெஸ் கொடுக்கலாம். 3 டிஜிட் நம்ம அடிக்கிற மாதிரி கெஸ் கொடுக்கலாம். நம்பிக்கையோட தான் போகிறோம், நம்பிக்கை தான் வாழ்க்கை. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அங்கேருந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்து நான் கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும். ஸோ கிட்டத்தட்ட வந்து இந்த கமெண்ட்ஸு சி போர்டு நிறைய பேர் 4 பூ யூஸ் பண்ணியிருக்கீங்க. 4 கெஸ் பண்ணி 4 யூஸ் பண்ண எத்தனை பேர் வந்துட்டு கண்டிப்பாக கேரண்டி நம்பர் அடிச்சிருந்துருக்கலாம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் கொடுங்க, அதுக்காக ஷேர் பண்ணுங்கள் சொல்லிட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி Akshaya Lotteryயில் என்னென்ன வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 3 டிஜிட் நம்பர்ஸில் A and B and C and numbers. இன்றைக்கி ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 9 வந்தால் ரிப்பீட்டடாக 9, 9 வந்து 6 வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. அப்படிங்கிறனால 9 6 ஏ போர்டில், 2 3 வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குங்க பி போர்டில். அதே மாதிரி சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 4 வரதுக்குண்டான ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 4 இருக்கட்டும். மறுபடியும் 4 வந்தால் மறுபடியும் 4 வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா 6க்கு ஒரு சான்ஸோ இல்லை 5க்கு ஒரு சான்ஸோ கொடுக்கலாம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 5 மேபி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி 5க்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறனால நம்ம இங்கே பவர் நம்பராகவே நம்ம கொடுத்துட்டோம் 5. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க என்னோட கால்குலேஷனில் வந்த நம்பர். உங்களோட கால்குலேஷன் நம்பர் இருந்தால் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இல்லாத உங்களோட கால்குலேஷன் வேறு நம்பர் வந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட இதில் வந்து A board, B board, C board தனித்தனியாக கொடுங்க. கண்டிப்பாக நீங்கள் கொடுக்குற கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு நண்பருக்கு பயன்படும், மறக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பவர் நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 1 பார்க்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5க்கு ஒரு பெரிய இம்பார்ட்டன்ட் கொடுக்கலாம், நிறைய வாய்ப்புகள் இருக்குது, மறக்க வேண்டாம். ஸோ இந்த கால்குலேஷன் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம ஏபிசி நம்பர்ஸில் 3 டிஜிட் மிக்சிங் என்ன நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி என்னோடய கால்குலேஷனில் இருக்க நம்பர் முழுக்க முழுக்க 7 928 634 248 692 389 426 516 835 415 195 அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நேராகவே இங்கே போட்டிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5ஓட காம்பினேஷன் 4ஓட காம்பினேஷன் நம்ம கொடுத்துருக்கோம். 195 415 248. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கால்குலேஷனில் வந்து இம்பார்ட்டன்ட் நம்பர். உங்களோட கால்குலேஷனில் இந்த நம்பர் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடலாம். இதில் எந்த நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக சூஸ் பண்ணிங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதே மாதிரி உங்களோட கணக்கு வழக்கில் இல்லாத நம்பர் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க நண்பர்களே. கண்டிப்பாக நீங்கள் கொடுக்குற கமெண்ட் ஏதாவது ஒரு நண்பருக்கு பயன்படும், மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம பார்க்குறது ஏபிபிசிஎஸ்சி கேரண்டி நம்பர். அது மட்டும் இல்லாமல் இதில் ட்ரிக்கும் கூட, இந்த ட்ரிக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 92 42 83 19 69 15 35 45 98 25 அமைறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க என்னோடய கால்குலேஷன் மட்டும்தான். உங்களோட கால்குலேஷனில் இந்த நம்பர் இருந்ததுன்னா மட்டும் எடுத்து யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நம்பர் யூஸ் பண்ணுறேன்னா எந்த நம்பர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா 3 சாரி 5ஓட காம்பினேஷன் வர நம்பர்ஸ் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். அதில் வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 காம்பினேஷன் நம்பர்ஸ் யூஸ் பண்ணலாம், இல்லை 4ஓட காம்பினேஷன் நம்பர்ஸும் யூஸ் பண்ணலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி கொடுத்துருக்க 3 நம்பர் கனெக்டிங் பண்ணிருக்க நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த 4 நம்பர் இதோட சேர்த்து 4 நம்பராக கொடுக்குறேன். 42 92 35 25க்கு அதிகப்படியான சான்ஸ் இருக்குது. இதில் எந்த நம்பர் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸை சூஸ் பண்ணிங்க. உங்களோட கணக்குல இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா விட்டுடலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட கணக்கில் என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை எப்போதும் சொல்கிற மாதிரி நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே.
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்க்க போகிறது பவர் நம்பர். பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 07 போர்டில் இல்லாத நம்பர். பவர் நம்பரில் கொடுத்துருக்கிறது 5 1. இதோட காம்பினேஷன் நம்பர்ஸ் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இம்பார்ட்டன்ட் செக்ஷனாக இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்ததும் இப்போ கொடுக்குறது நம்ம டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இதோட காம்பினேஷன் போர்டு நியர்பை கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைம் அடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறனால இந்த காம்பினேஷன் கொடுக்குறோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 701, 715, 507 அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதில் மோஸ்ட்லி ரிப்பீட்டட் நம்பர்ஸ்னு சொல்லிட்டு ஏதாவது வந்திருக்கான்னு செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 51ங்கிறது 15, 415ங்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் ஒரு 15ங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ 5 1 5ஓட காம்பினேஷன் போர்டு கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறனால இந்த நம்பர் நான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ட் நம்பராக கொடுக்குறேன், 715ங்கிற நம்பர் நண்பர்களே. அது மட்டும் நண்பர்களே, வாங்க யூடியூப் சர்ச்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 4 டிஜிட் வீடியோ பார்க்கணுமா, நம்மளோட மாணிக் விஷன் டிவிக்கு வாங்க, கண்டிப்பாக 4 டிஜிட் வீடியோ பாருங்கள். அதுக்குள்ள யூடியூப் சர்ச்சில் மாணிக் விஷன் டெலிவிஷன் அப்படின்னு சொல்லிட்டு MANICK dub V dub sorry VISSIONS அப்படின்னு அடிச்சுட்டு டிவின்னு அடிச்சிங்கனாலே போதும், நம்மளோட சேனல் வந்துடும். நீங்கள் அந்த சேனல் லிங்க்கில் வேணும்னாக்கா டிஸ்கிரிப்ஷனில் டெய்லியுமே கொடுத்துட்ருக்கேன். கீழே வந்து லாஸ்ட்டில் டிஸ்கிரிப்ஷனில் லாஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்மளோட சேனலோட டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு 4 டிஜிட் வீடியோ பாருங்கள் நண்பர்களே சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிறது கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸ் படி வந்து பார்த்தீங்கன்னா 24/11/2024 தேதி. இங்கேயும் 24, இங்கேயும் 24. இதோட கூட்டுத்தொகை 6, இதோட கூட்டுத்தொகையும் 6 அப்படிங்கிறனால 646. இது இந்த டிஜிட் நம்ம கூட்டணும் அப்படின்னாக்கா 4 வருதுங்க. இது 2 + 2 4. ஸோ அதனால் 646 இந்த மாதிரி நம்பர் அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் மேலே ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும், மறக்கவே வேண்டாம். நான் முன்னாடியே உங்கள்கிட்ட சொன்னேன், லாஸ்ட்டில் சி போர்டில் வந்து 4ஓ இல்லை 5ஓ இல்லை 6ஓ இந்த 3 நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம 5 செலக்ட் பண்ணியாச்சு முன்னாடியே, 4உம் செலக்ட் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 6 செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் இந்த கால்குலேஷன் படி வந்து பார்த்தீங்கன்னா 628, 628, 628, 242, 646 அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மறக்க வேண்டாம். ஸோ இதில் இம்பார்ட்டன்ட் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி நம்பர் பிடிச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இதில் எந்த நம்பர் சூஸ் பண்ணிக்கலாம், நம்பரை பாக்ஸாக சூஸ் பண்ணிங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்க்க போகிறது ஆல் போர்டு. ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி 3, 4, 5 அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதில் உங்களுக்கு என்ன நம்பர் வருதோ ஆல் போர்டில் அந்த நம்பரை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். இன்றைக்கி வந்து அதிகபட்சப்படியான சான்சஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு சான்சஸில் ஏதோ ஒரு காரணத்தில் நமக்கு அமையுது அப்படின்னு சொன்னால் 3, 4, 5 அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும். ஸோ மறக்க வேண்டாம் நண்பர்களே. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றி. Thanks for வாட்சிங். இந்நாள் பொன்னாளாக நீங்கள் வாழ்த்து சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho TV. Thank you friends, bye bye friends.